இப்ப பாருங்க, ரகசிய பாவங்கள் இன்றைக்கு எப்படி நடக்கின்றன. பொண்டாட்டி மார்க்கெட்டுக்கு போகுது, பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு, மாப்பிள்ளை அன்னைக்குன்னு பார்த்து லீவு. இவர் கம்ப்யூட்டர்ல www.கடப்புளித்தனம்.னு போட்டு அடிச்சு பாக்குறாரு. கெட்ட கெட்டதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி ஒரு சைட் இல்ல, ட்ரை பண்ண வேணாம், நான் சும்மா சொல்றேன். திடீர்னு கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. உடனே தெரியுது பொண்டாட்டி வரான். உடனே அவ்வளத்தையும் மாத்திட்டு ஹிஸ்டரிக்கு போயிட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எல்லாம் அடிச்சுட்டு www.jesus.com பார்த்து பிரசங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கார். அக்கா வந்து கிச்சனுக்கு போயிட்டு வாங்கின சாமான வச்சுட்டு இங்க வந்து பார்த்தா என்ன பண்றீங்க? அந்த பொண்ணு பாவம் நம்பிருச்சு. போனதுல இருந்து மாப்பிள்ளை பிரசங்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவன் இப்படி கள்ள வேலை செய்கிறான்? தன் மனைவி பிள்ளைகள் பக்கத்திலே இல்லை. நிறைய பேருடைய வாழ்க்கையிலே பாவங்கள் எங்கே இருக்கின்றன தெரியுமா? தனியாக இருக்கும் போது. இந்த ரகசிய பாவங்களுக்கு காரணம் நமது ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வு இல்லை. அன்பானவர்களே, நமக்கு ஆண்டவர் கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? விசுவாசிகள், உணர்வாளிகள் அல்ல. தேவனுடைய பிரசன்னத்தை உணர்வது நல்லது, அவசியம். தேவனுடைய பிரசன்னத்தை உணரும் போது மாத்திரமல்ல, உணராத போதும் அவர் நம்மோடு இருக்கிறார். உணருகிறோமோ இல்லையோ, 1 கொரிந்தியர் 6:19 விசுவாசிக்கும் ஒவ்வொருவனும் ஒவ்வொருத்தியும் பரிசுத்த ஆவியானவர் தனக்குள்ளதை விசுவாசிக்கவே வேண்டும். அப்படியானால் மனைவி இல்லை, புருஷன் இல்லை, பிள்ளைகள் இல்லை, பாஸ்டர்மார் இல்லை, மற்ற விசுவாசிகள் இல்லை. ஆனால் தேவன் பார்த்து கொண்டிருக்கையில் உன்னால் அந்த அசிங்கத்தை செய்ய முடியுமா? தேவன் பார்த்து கொண்டிருக்கையில் உனக்கு அந்த அசிங்கத்தை பார்க்க முடியுமா? ஆகவே எந்த நேரமும் அவர் என்னோடு இருக்கிற உணர்வில் நான் இருக்கிறபடினால் கவனமாயிருப்பேன். இன்றைக்கு மனம் திரும்புவோம். ஆண்டவரே, உணர்கிறேனோ இல்லையோ, தேவரீருடைய பிரசன்னம் என்னோடு இருக்கிறது, ஆகவே நான் கவனமாயிருப்பேன். உண்மையாய் தேவனை நேசிக்கிறவன் தேவன் விரும்புபவைகளை விரும்புவான், தேவன் வெறுப்பவைகளை வெறுப்பான். ஏதாவது ஒன்று செய்யும் பொழுது உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற ஒன்றாக இருக்கலாம், உங்களுக்கு வருவாய் லாபம் கொண்டு வருகின்ற ஒன்றாய் இருக்கலாம், உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கிற அல்லது பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றுகின்ற ஒன்றாய் இருக்கலாம். ஆனால் அந்த செயலை நடைமுறைப்படுத்த முன் வேதத்துக்கு போய் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் இதை செய்வது ஆண்டவருக்கு பிரியமாயிருக்குமா? நான் செய்யும் காரியம் தேவனுக்கு பிடிக்கிறதா பிடிக்கவில்லையா? இது தேவ சித்தத்துக்கு உள்ளாக இருக்கிறதா இல்லையா என்று ஆராய்ந்து செய்யும் போது, இனி அவருக்கு பிடித்தால் செய்வோம், பிடிக்காவிட்டால் செய்ய மாட்டோம், என்ன லாபம் நஷ்டம் வந்தாலும் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்து அவரால் தனியாய் விடப்படாத ஒரு வாழ்க்கையை வாழுவோம். அதுதான் கிறிஸ்தவம்.